ஈரப்பதத்தோட அளவு அப்படிங்கிறது வெயில் காலம் மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரே அளவு வைக்கோல் தான் போடுவோம். ஆனால் 3 கிலோ வருது. 3 கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். சிப்பி காளான் வளர்ப்பில் காளான் பைகள் போடுறப்ப இந்த வைக்கோலோட ஈரப்பதம் வந்து ரொம்பவே முக்கியம். அதுலேயும் இந்த வைக்கோலோட ஈரப்பதத்தோட அளவு அப்படிங்கிறது வெயில் காலம் மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ நம்ம மழை காலத்தில் இருக்கும். இந்த மழை காலத்தில் நம்ம கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக போடுற மாதிரி இருக்கும். வெயில் காலத்தில் கொஞ்சம் ஈரப்பதத்தோட போட்டாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போட்ட உங்களுக்கு ஒரு 2 பேக்கோட அளவு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா 3 கிலோ வருது. இதுவுமே வந்து 3 கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கும். இதுவே நம்ம வெயில் காலம் அப்படின்னா இந்த பையில ஒரு 12க்கு 24 பையில 3.5 கிலோ வரைக்குமே வந்து வைக்கோல் நம்ம போடுவோம். அதாவது அப்பயும் இப்பயும் ஒரே அளவு வைக்கோல் தான் போடுவோம். ஆனால் ஈரப்பதத்தோடைய அளவு வந்து மழை காலங்களிலும் குளிர் காலங்களிலும் கம்மியாக போடும்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.